மங்கோலிய மாவீரர் செங்கிஸ்கான் ஒரு நாள் வேட்டைக்கு செல்கிறார். செங்கிஸ்கான் தனது கரத்தில் ஒரு ராஜாளி கழுகை ஏந்தி கொண்டு செல்கிறார். அதிக தூரம் நடந்து சென்றதால் அவருக்கு களைப்பு ஏற்பட்டுவிட்டது. தாகம் எடுக்கிறது. அப்பொழுது ஒரு பாறையிலிருந்து நூல் இழை போல் தண்ணீர் ஒழுகிக் கொண்டிருக்கிறது. ஒரு குவளையை எடுத்துக்கொண்டு நீர் ஒழுகும் இடத்திற்கு சென்று நீரை பருக செல்கிறார். ராஜாளி வேகமாக பாய்ந்து சென்று அந்த குவளையை தட்டி விடுகிறது. மீண்டும் வெள்ளிக்குவளையை ராஜாளி தட்டி விடுகிறது. ராஜாளியின் அடாவடியால் செங்கிஸ்கானுக்கு அளவற்ற ஆத்திரம் பொங்கி எழுகிறது. உடனே தனது வாளால் அந்த ராஜாளியை வெட்டி வீழ்த்துகிறார். ராஜாளி துடிதுடித்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் செங்கிஸ்கான் தண்ணீரை சேகரிக்க அந்த குவளையை எடுத்துக்கொண்டு செல்கிறார். துடிதுடித்து கொண்டிருந்த ராஜாளி மீண்டும் எழுந்து வந்து குவளையை தட்டிவிடுகிறது. செங்கிஸ்கானுக்கு அடக்க முடியாத ஒரு கோபம் பீரிட்டு எழுகிறது. ராஜாளியோட நெஞ்சை வாளால் குத்தி கிழிக்கிறார். இப்பொழுது மேலிருந்து தண்ணீர் கசிவது உடனே நின்று விட்டது. கீழே தண்ணீர் கசிவு வறண்டு விட்டதால் மேலே ஓரளவு தண்ணீர் இருக்கும் என்று செங்கிஸ்கான் ஏறி செல்கிறார். குன்றின் வழியே அவர் மேலே ஏறுகிறார். அங்கே ஒரு சிறிய தடாகம் தென்படுகிறது. அந்த தடாகத்தின் மத்தியிலே கொடிய நாகப்பாம்புகள் செத்து கிடக்கின்றது. அந்த தண்ணீரை அருந்தியிருந்தால் தனது உயிர் பிரிந்திருக்கும் என்பதை செங்கிஸ்கான் உணர்ந்து கொள்கிறார். கீழே இறங்கி வந்த செங்கிஸ்கான் செத்து கிடந்த ராஜாளியை இறுக தழுவி கொள்கிறார். இந்த ராஜாளிக்கு தங்கச்சிலை வடிவமைக்க வேண்டும் என்று அவர் கட்டளை ஒன்றை இடுகிறார். செங்கிஸ்கான் விருப்பத்திற்கேற்ப தங்க ராஜாளி சிலை வடிவமைக்கப்படுகிறது. அதோட ஒரு சிறகில் ஒரு நண்பன் உனக்கு விருப்பம் இல்லாதை செய்தாலும் கூட அவன் தொடர்ந்து உனது நண்பனாகவே இருக்கிறான் என்று பொறிக்கப்படுகிறது. மற்றொரு சிறகில் ஆத்திரத்தோடு செய்கிற செயல் அழிவையே தரும் என்றும் பொறிக்கப்படுகிறது. ஆம் நண்பர்களே, எதிலும் ஆத்திரமோ அவசரமோ இல்லாமல் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் எதிலும் வெற்றிதான். அதே சமயம் அழிவுக்கு காரணம் அவசரமும் ஆத்திரப்படுதலே ஆகும். எல்லாமே நன்றாக அமைய ஆத்திரப்படாமலும் அவசரப்படாமலும் இருந்தால் நல்லது. வாழ்க வளர்க.
உன்னால் முடியும், அட உன்னால் முடியும்.
மங்கோலிய மாவீரர் செங்கிஸ்.